Thendrale Mella Pesu சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரொமோவில் இளமதி பரமனை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. அதாவது இப்போ பரமனுக்காக கலாமா ஒரு பொண்ணை பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணும் பரமனை கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு ஆல்ரெடி ஒரு லவ்வர் இருக்கான், அவனுக்கு விசா கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அது வரைக்கும் இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கிற மாதிரி நடி, ஸோ கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே நான் அவனோட ஓடி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ பொண்ணு பார்க்கறதுக்காக பரமன் போகிறாப்புல. அங்கே போயிட்டு நம்ம கலாமா என்ன பொண்ணை பிடிச்சிருக்கா அப்படின்னு பரமங்கிட்ட கேட்க, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னு பரமன் சொன்ன உடனே இளமதி ஷாக்காகிறாங்க. ஸோ ஷாக்கானது மட்டும் இல்லாமல் பரமங்கிட்ட உனக்கு பிடிச்சிருக்கா, உண்மையாலுமே பிடிச்சிருந்தா மட்டும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்கும் பரமனை எப்படியாச்சும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இப்போ பரமன் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னதுக்கப்புறம் எப்படி இளமதிக்கு இப்படி மனசு மாறுனுச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொண்ணு ஓகே ஆயிடுச்சு, கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம பரம நேராக இளமதி கிட்ட வந்து எனக்கு பொண்ணோட ஃபோட்டோ வேணும், வாங்கி கொடுக்குறியா பேசி அப்படின்னு இளமதிக்கிட்டேயே கேட்குறாப்புல. நம்ம இளமதியும் பயங்கர வெறுப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்ப அந்த பொண்ணும் எனக்கு பரமனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுது. ஸோ நம்ம இளமதி அப்படியே கடுப்பாகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் போக போக என்ன நடக்க போகுதுன்னு.